Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நல்ல விஷயங்களை உடனே செய்யணும், கெட்ட விஷயங்களை தள்ளி போட்டு தள்ளி போட்டு செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் இல்லைங்களா? எத்தனை பேரால் முடியுது? நல்ல விஷயங்களை தள்ளி போடுறாங்க, கெட்ட விஷயங்களை உடனே பண்ணுறாங்க. அப்போது இது ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா அதனுடைய விளைவுகள் என்னாகும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொன்னால் மக்களுக்கு புரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ராமாயண காலத்துக்கு போய் ராமர், லக்ஷ்மணர், ராவணன் மூணு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன காட்சியை பார்க்க போகிறோம். போர்க்களத்தில் ராவணன் தோல்வியுற்று குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறான், இன்னும் உயிர் போகலை. அப்போது ராமர் சொல்கிறாரு லக்ஷ்மணன்கிட்ட, ராவணனை நீ சாதாரணமாக எழக்கூடாத, அரக்கனாக இருந்தாலும் ஓ மகாபெரிய சிவபக்தன், வீண வாசிக்கிறதுல மன்னவன், அது மட்டுமல்ல பல வரங்களை பெற்றவன், மிகச்சிறந்த ஒழுக்கசீலன், அவனுடைய அனுபவ அறிவு, அரசியல் அறிவு, வாழ்வியல் அறிவு எல்லாம் நமக்கு பயன்படும். நமக்கு பயன்படுதோ இல்லையோ நம்ம மூலமாக மற்றவங்களுக்கு போகும். அதனால் நீ போய் அது என்ன எப்படிங்கிறத கொஞ்சம் கேட்டுட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். எதிரி தோத்துட்டான், விட்டுட்டு போகலாம். ஆனால் அவனுடைய திறமையை மதித்து ராமர் அப்படி சொல்கிறார். லக்ஷ்மணன் போய் பவ்யமாக போய் இந்த மாதிரி உங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே எங்களுக்கு சொன்னீங்கன்னா எங்கள் மூலமாக பலருக்கும் பயன்படுமே அப்படின்னு பணிவாக கேட்குறான். சரி சொல்கிறேன் கண்டிப்பாக அப்படின்னு ராவணன் சொல்ல ஆரம்பிக்கிறான் பாருங்கள். நான் பல வரங்களை பெற்றவன், பயங்கரமான சிவபக்தன், என்னை அவ்வளவு சீக்கிரமாக யாராலும் அழிக்க முடியாது. என்னை விட ஒரு பெரிய சக்தியாக இருப்பதால் ராவணனிடம் நான் தோல்வியுட்டேன். நான் வந்து நல்ல விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன், பல விஷயங்களை தள்ளி போட்டுட்டே வந்தேன். ஆனால் என் தங்கை என்ன சொன்னா, சீதா தேவியை பார்த்துட்டு இவள் உனக்கானவள், இவ உங்ககிட்ட இருந்தால் தான் பெருமை, ராமனுக்கு இது அதிகம் அப்படிங்கிற மாதிரி என்னை நல்லா உசுப்பேத்தி விட்டு அந்த சீதையை நீ அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு என்னை தள்ளிட்டாங்க. அது கெட்ட செயல்தான், ஆனால் அதை நான் தள்ளி போடலை. அது கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருந்தேன்னா ஒரு வேளை மனசு மாதிரி இருக்கும், அது பிரச்சனையே வந்திருக்காது, இந்த நிலைமையே எனக்கு வந்திருக்காது. ஆனால் சீதையை பற்றி சொன்ன உடனே டக்குன்னு நான் அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணி சீதையை கவர்ந்துட்டு வந்துட்டேன், சிறை வச்சுட்டேன். ஆனாலும் நான் ஒரு ஒழுக்க சீலன், அவளாக விரும்பி வராமல் அவளை தீண்டுவதில்லைன்னு நான் ஒரு சத்தியம் பண்ணியிருந்தேன். அதனால் என்னால் அவளை நெருங்கவே முடியல கடைசி வரைக்கும், ஏன்னா அவள் விரும்பவே இல்லை. ஆனால் பல நல்ல விஷயங்கள் செய்ய சொன்னாங்க.
அதையெல்லாம் நான் ஒன்றுமே செய்யலை, அதனால தான் எனக்கு இந்த நிலைமை. இதுதான் மெயினான தத்துவம் நான் சொல்லக்கூடியது. நல்ல விஷயங்களை உடனே செய்யுங்கள். ஒன்றை செய்க, நன்றே செய்க, அதையும் இன்றே செய்க நாங்கள் பார்த்தீங்களா, அதுதான் இது. கெட்ட விஷயங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு ஒரு ஒரு வாரம் தள்ளினீங்கன்னா உங்களுக்கு அதில் ஆர்வமே இல்லாமல் கூட போயிடலாம். அப்போ நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறக்கூடிய செய்தி அப்படின்னு ராவணன் முடிச்சிட்டார். இது ராமாயணத்தில் நடந்தது, எந்த காலத்துலேயோ நமக்கு தெரியாது. ஆனால் இது ஏன் நாம் எடுத்துக்கக்கூடாது? நல்ல விஷயங்களை டக் டக் டக்குன்னு முடிச்சுட்டே வருவோம். கெட்ட விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய சூழ்நிலை வருமானால் தள்ளி போடுவோம். தள்ளி போடுறது ஒரு காலத்தில் தவிர்க்க முடியும். இல்லை இல்லை இன்றைக்கே அப்படின்னீங்கன்னா அதில் மூழ்கிடுவோம். நம்ம சாதாரண விஷயம் எடுத்துக்கலாம், ஒரு டாஸ்மாக் எடுத்துக்கலாம். ஒரு ஒரே ஒரு பெக்கு தானே, ஒரே ஒரு இது தானே, கொஞ்சம் தானே அப்படின்னு ஆரம்பித்து பாட்டில் கணக்காக குடித்தாலும் பத்தாத ஆட்கள்லாம் இருக்காங்க. அதனால தான் கெட்ட விஷயங்களை தள்ளி போட சொல்லும். சரிங்களா? இதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.